உயிரை என்னைக்காவது காப்பாற்றக்கூடிய ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் தான், ஓகேங்களா? படித்த பட்டதாரி மேதாவிகளும் கண்டிப்பாக தெரியும். தெரியாத என்ன மாதிரி படிப்பறிவு இல்லாத நண்பர்களுக்கு வந்து இம்பார்ட்டண்டாக தேவைப்படும், ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோதான் படிச்சிருந்தாலும் கட்டாயமாக இந்த ஒரு டிப்ஸை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஃபியூச்சரில் வந்து கண்டிப்பாக தேவைப்படும், ஓகேங்களா? ஏன்னா மவுத்துன்றது இறப்புன்றது கட்டாயமாக நம்ம எவ்வளோ தூரம் ஓடினாலும் நம்மளை வந்து தேடி வந்து நம்ம பிடிச்சிரும், ஓகேங்களா? அதனால கட்டாயமாக வந்து இது என்ன அப்படின்னா, இந்த எமர்ஜென்சி அப்படின்னா என்னன்னா, நம்ம இப்போ நான் ரோட்டில் போயிட்டு இருக்கேன், இப்போ நான் ஆக்சிடென்ட் ஆகிட்டு, ஆக்சிடென்ட் ஆனால் என்னோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பக்கத்தில் இருக்கவங்க வந்து என்னை தூக்கும் போது என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் என்னுடைய மொபைல் டேக் ஓவர் பண்ணுவாங்க. டேக் ஓவர் பண்ணி ஃபர்ஸ்ட் என்னோட வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினைப்பாங்க. என் வீட்டுக்கு என் மொபைல் எடுத்தோன்னே நம்ம 99% வந்து நம்மளுடைய பேட்டர்ன் லாக் போட்டு வச்சிருக்கோம் மொபைலில். அப்போ வந்து என்னுடைய வீட்டு நம்பர் வந்து நான் வந்து பேட்டர்ன் லாக் போட்டிருந்தா மற்றவங்களுக்கு தெரியாது, ரொம்ப ஒரு சிரமம். அந்த சிரமத்துலேருந்து நம்ம எப்படி மீட்கிறதுனா, ஓகேங்களா? உங்களுடைய எல்லா மொபைல்லையும் வந்து உங்களுடைய செட்டிங்ஸ், ஓகேங்களா? உங்களுடைய மொபைல் பண்ணுங்க, செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணீங்கன்னா செட்டிங்ஸ்ல வந்து லாக்குன்ற ஆப்ஷன், ஓகேங்களா? நீங்க பேட்டர்ன் லாக் போட போறீங்களா, அந்த லாக் ஸ்கிரீனை ஜஸ்ட் டச் பண்ணுங்க. டச் பண்ணீங்கன்னா அந்த ஓனர் இன்ஃபார்மை ஜஸ்ட் ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்க, my home அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு உங்களுடைய தொலைபேசி நம்பர், ஃப்ரெண்ட்ஸு, உங்க ஒய்ஃபு, உங்களுக்கு யார் இம்பார்ட்டண்டாக உங்களுக்கு கையில் இருக்காங்களோ அவங்களுடைய நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா, உங்களுடைய ஃபோனை நீங்கள் டேக் ஓவர் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி வரும்னா, இங்கே பாருங்க, இப்போ காட்டுறேன் பாருங்க. இப்போ இதோட என்னோட ஃப்ரண்ட் ஸ்க்ரீனில் உள்ளது பேட்டர்ன் லாக் எடுக்கிறதுக்கு முன்னாடியே பாருங்க, மை ஹோம்னு போட்டு நம்பர் கீழே எழுதி வச்சிருக்கேன் பாருங்க. இதை நம்ம பேட்டர்ன் லாக் இப்படி சுவிட்ச் ஆஃப் பட்டன் அழுத்தினா பேட்டர்ன் லாக் போடுறதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு இப்படி தான் வரும். இந்த மாதிரி வந்ததுன்னா கட்டாயமா வந்து நம்ம வீட்டுக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. இது ஒரு நல்ல ஒரு தகவல், அருமையான இந்த தகவலை வந்து அதிகமாக லைக் பண்ணுங்க, அதிகமாக ஷேர் பண்ணுங்க தயவு செய்து, சரிங்களா? நீங்க ஷேர் பண்றதுனால கட்டாயமா என்னைக்காவது ஒரு நாள் உயிரை காப்பாத்துறதுக்கு நீங்க ஒரு ஆளா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கட்டாயமா ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.